இதற்கு முன்.
பிரான்ஸ் நாட்டில் வணிகத்துறையில் முன்னேறும் தமிழர் எதிர்நோக்கும் சிக்கல்களும் அவற்றுக்கான தீர்வுகளும் மற்றும் அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்றிட்டங்களும் என்ற இரு ஆய்வுகளை ஆய்ந்து அவற்றுக்கான ஒரு கருத்தினை வழங்குவதற்காக இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முதுகலை சட்டத்துறை ஐரோப்பிய மற்றும் சர்வதேச வரிச்சட்டம் பொது நிதி பொறுப்பாளர் செல்வன் ஸ்ரீகாந்தராசா தமிழ்பிரியன் அவர்களை அழைக்கின்றோம்.
செல்விகள் ஃபத்திமா, இமாஷா உடலுல்லாவும் தம்பிப்பிள்ளை யதுஷாவும் பல அருமையான விடயங்களை வந்து கூறியுள்ளார்கள். அவற்றில் ஒரு சிலவற்றை நாங்கள் நுணுக்கமாக பார்ப்போம். நான் இப்போ சொல்ல போகிற கருத்துக்கள் எல்லாம் எதற்காக அவங்க சொல்லவில்லை என்றால், அவங்களுக்கு இந்த கருத்துக்கள்லாம் தெரியல, இல்லாட்டி கருத்துக்கள்லாம் விளங்கவில்லை என்ற தப்பான எண்ணம் வேண்டாம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கால வரம்பை கருத்தில் கொண்டுதான் இவங்கள் இந்த கருத்துக்களை சொல்லாமல் விட்டார்கள். மேலும் எல்லா கருத்துகளையும் அவங்களே சொல்லிவிட்டால் எனக்கு வேலை வந்திருக்காது. அப்போ அவங்களும் முன்னேறணும், மற்றவங்களும் முன்னேறணும்னு அந்த மனசு, அந்த திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி அந்த மனசு தான் சார் கடவுள். அதனால அந்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி.